சித்தி வாங்க சித்தி. அம்மா என்னம்மா வரும்போதே ஒரு மாதிரி தெனாவட்டா பேசிட்டு வரேன்? ஏண்டி நான் எப்படி பேசினாலும் உனக்கு ஒரு மாதிரி தான் தெரியுமா என்ன? அவ கல்யாணத்தை பத்தி தான் பேசிட்டு வரேன். என்ன யமுனா, உன் கல்யாணம் சீக்கிரம் நடக்க போகுது போல இருக்கே. அது ம் ஆமா சித்தி. அது சரி, நடக்க வேண்டியதுதான் கல்யாணம், நடக்க வேண்டியதுதான். ஏ பவி, உன் புருஷன் எங்க? உள்ள இருக்காருன்னா நீயும் போக வேண்டியதுதானே, இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்க? எதுக்குமா இப்ப என்ன உள்ள அனுப்பிட்டு அக்கா கிட்ட ஏதாவது எடக்கு முடக்கா பேசுறதுக்கா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ என் கூடவே வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே உள்ள போவோம். ஏண்டி நான் தான் மாறிட்டேன்னு மட்டும் சொல்லியிருக்கேன்ல, நான் ஏன் இப்ப யமுனா கிட்ட எதை எதை பேச போறேன்? ஒரு நல்ல சித்தியா யமுனா கிட்ட பேசிட்டு வரேன், நீ உள்ள போ. அம்மா நீ மாறிட்டியா இல்லையானு உன் பொண்ணு எனக்கு தெரியாது, எல்லாம் எனக்கு தெரியும். நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே உள்ள போவோம். பவி நீ உள்ள போ, அதான் சித்தி ஏதோ பேசணும்னு சொல்றாங்களா, நான் கேட்டுட்டு வரேன், நீ உள்ள போ. அக்கா உனக்கு அம்மாவை பத்தி தெரியாது, அம்மா மாறிட்டாங்கன்னா நீ நம்பாத. உண்மையை சொல்லணும்னா அம்மா இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க, அதை விட ஒரு படி மேல இருக்காங்க. அதனால உன்னால அம்மா கிட்ட தனியா விட்டுட்டுலாம் போக முடியாது. அம்மா எப்படின்னு எனக்கு தெரியும், நீ அமைதியா இருக்கா. பவி எனக்காக நீ இவ்வளவு தூரம் பேசுற பத்தியா, இதுவே எனக்கு போதும். சித்தி தானே பாத்துக்கலாம். சித்தி உனக்கு மட்டும் அம்மாவா என்ன, எனக்கு அம்மா தானே. அவங்க எது சொன்னாலும் ஒரு பொண்ணா நான் கேட்டுக்கிறேன், நீ போ, எதுவா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போ பவிமா. அக்கா வேண்டாக்கா, சொன்னா கேளு, அம்மா ரொம்ப காயப்படுத்துற மாதிரி பேசும். ஏ பவி என்ன சொன்னது காதுல விழல? இங்க ஒருத்தி காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், உள்ள போ, நான் அவகிட்ட பேசணும். பவிமா அக்காக்கு தெரியும், நீ போ. இவ்வளோ நாள் சித்தியை சமாளிச்சிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் சமாளிக்க மாட்டேனா? நீ போமா, நான் பாத்துக்கிறேன். அக்கா அம்மா ஏதாவது பேசுச்சுன்னா உன் மனசு காயமாயிடுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா நீ அதை எதுவும் தப்பா எடுத்துக்காத, ஏன்னா அம்மா அப்படிதானே நினைச்சி விட்டுடு. பவிமா எனக்கே வா, எனக்கு தெரியும், நீ போமா, நான் பாத்துக்கிறேன். சரிக்கா, நீ பாத்து பண்ற தைரியத்தால தான் நான் போறேன். நீ போ. என்னம்மா யமுனா, அடுத்து உன் கல்யாணத்துக்கு தான் தயாராயிட்டு இருக்க போல இருக்கேன். ஆமா சித்தி, என் கல்யாணத்துக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். அந்த கல்யாணத்துக்கும் நீங்க கண்டிப்பா வந்துடணும். இந்த கல்யாணத்துக்கு எப்படி வரீங்களோ இதே போல உங்க மொத பொண்ணு கல்யாணத்துக்கும் கண்டிப்பா வந்துடணும், சரிங்களா? ஏய் நிறுத்து. மொத பொண்ணா? யார் யாருக்குடி பொண்ணு?
இப்போவாது நீங்க மாறி இருப்பீங்கன்னு நினைச்சேன். கொஞ்சம் கூட மாறலைன்னு காமிச்சிட்டீங்க. நீங்க பாருங்க, என்கிட்ட நீங்க தேவையில்லாம எதுவும் பேசாதீங்க. நீங்க என்கிட்ட தேவையில்லாம ஏதாவது பேசுறத என் ஷாம் மட்டும் பார்த்தா நீங்க நீங்களாவே இங்க இருக்க முடியாது. ஏற்கனவே உங்களுக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதில்லை, பார்த்துக்கோங்க. என்னடி மிரட்டுறியா? அவன் வந்தா நான் பயந்துருவேனா? அவனை வச்சு என்ன மிரட்டிட்டா நான் பயந்துருவேனா? நான் எதுக்குடி மாறணும்? மாற மாட்டேன்டி. ரொம்ப சந்தோஷத்துல இருக்காத, உன் கல்யாணம் நடக்கும்னு. உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே கிடையாது. கல்யாணம் மட்டும் இல்லை, இந்த ஜென்மத்துல உனக்கு சந்தோஷங்கிறதே கிடையாது. நான் என்ன பண்ணுவேனோ, உன் கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் ட்ரைலர்லாம் காமிச்சிருக்கேன்ல. இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. கல்யாணமா கல்யாணம். ஏய், சந்தோஷத்துல ஆடாத. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாதுடி. சித்தி, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணனாலும் சரி, எனக்கும் ஷாமுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கும். அதுவும் உங்க ஆசீர்வாதத்தோட நல்லபடியா கல்யாணம் நடக்கும். உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. நான் நினைச்சேன் அம்மா இந்த வேலை தான் பண்ணணும்னு. இத சும்மா விடக்கூடாது. இதை பத்தி கண்டிப்பா மாமா கிட்ட சொல்லி ஆகணும். மலரே, சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்குல்ல? எதுவும் சொதப்பி கிதப்பி வச்சில்லையே? Don't worry darling, நீ என்ன சொன்னியோ அதை விட தரமா பண்ணிருக்கேன். அதனால கவலையப்படாத. இன்னைக்கு அசோக் அண்ணா லைஃப்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து விளக்கேத்துறோம். எப்படி? ம் ஆமாமா, கண்டிப்பா இன்னைக்கு அசோக் அண்ணா லைஃபுக்கு நம்ம விளக்கு ஏத்தியே ஆகணும். ஏன்னா இதை விட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. சரி சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ ஸ்டார்ட் பண்ணலாமே. அதுக்கு முன்னாடி அசோக் அண்ணா ரெடியான்னு கேட்டுரு. அதுக்கு என்ன, இந்த ஆள் அங்கதான் நிக்கிறாரு, கேட்டுருவோம். சரிடி.
அட வானர படைங்களா, விசில் அடிச்சா கூப்பிடுறீங்க? நேரம் என்ன பண்றது, நீங்கெல்லாம் விசில் அடிச்சு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
அண்ணா என்ன ரெடியா? ஆரம்பிக்கலாமா?
ஆ நான் ரெடி தான். எதுவும் எனக்கு எதுவும் சேதாரம் ஆயிடாதே.
ஐயோ அண்ணா, don't worry, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு சின்ன சேதாரம் கூட இல்லாம செய்கூலியை கொடுத்துட்றோம்.
என்னமோ ஒண்ணு, உங்களை நம்பி தான் இறங்கியிருக்கேன். என்னையும் என் பொண்டாட்டியும் சேர்த்து வச்சிருங்க. அந்த நம்பிக்கையில தாம்மா இருக்கேன்.
டோன்ட் வரிண்ணா, நாங்க இருக்க பயமே, கவலையே படாதீங்க. இன்னைக்கு உங்க பொண்டாட்டி உங்ககிட்ட வந்து எப்படி ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க.
அது சரி, கேட்கலாம் நல்லா தான் இருக்கு. நடக்குமா?
அண்ணா வெயிட் அண்ட் see, கவலையே படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. மலரு இந்தா இப்பவே கூப்பிட்டுறேன். அண்ணா ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ ம்.
Mercy start. Hi, excuse me.
ஆ சொல்லுங்க.
அது சரிங்க, இப்படி தடுமாறிலாம் பேசுனீங்கன்னா உங்க ஒய்ஃப் நம்ப மாட்டாங்க. கொஞ்சம் நார்மலா பேசுங்க.
அடு ஆமால. டி அசோக்கு, என்னடா இன்னைக்கு ஆள் ஆளுக்கு உனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அட்வைஸ் பண்ணா கூட பரவாயில்ல, எல்லாம் பொண்ணு பொடிசா பண்ணுது பாரு, அதுதான்டா நமக்கு அசிங்கமா இருக்கு. இப்ப பாருமா என்ன பண்றேன்னு.
ம், வெரி குட்னா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் பண்ணிடுவோம். ம் சொல்லுங்க, என்ன வேணும்?
இங்க மணப்பெண்ணோட ரூம் எங்க இருக்கு? நம்ம கூட ஒரு ஜந்து வந்ததே, ஆளையே காணோம். நான் முறைச்ச முறைப்புல ஓடி போயிடுச்சா என்ன? இருக்கும், ஓடி போனாலும் போயிருக்கும். ஆனாலும் அவன் இல்லாம கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஐயோ, இந்த கல்யாணத்துக்கு வரவே எனக்கு இஷ்டம் இல்லை. வேண்ட வெறுப்பா வந்தா இங்க நம்ம கிட்ட பேச கூட ஆள் இல்ல. என்ன பண்றது?
மணப்பெண்ணுங்க ரூம் தானுங்க. உங்களுக்கு சொல்றதை விட நானே கூட்டிட்டு போய் காட்டுறேன். என் கூட வாங்க.
அட, இந்த ஜந்து இங்கதான் இருக்கு. இவனை தேடிக்கிட்டு வந்தா இவன் என்னடா இங்க நின்னுட்டு இருக்கான். அது என்ன, இத பொண்ணு கூட நின்னு பேசிட்டு இருக்கான். இவனுக்கு வேற பொழப்பு என்ன இருக்கு? பொண்ணுங்களா பார்த்துதான் பேசுவான் போல இருக்கு. இவன் எங்கன்னா எக்கட்னா போட்டோம், நமக்கு என்ன வந்தது? ஸ்வீட், நானே தேடி அலையணுமே நினைச்சேன். ரொம்ப தேங்க்ஸ்ங்க, நீங்களே கூட்டிட்டு போறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. கூட்டிட்டு போங்க.
அட, this is my டியூட்டிங்க. இதுக்காக போய் thanks எல்லாம் சொல்லலாமா? அப்படிலாம் thanks எல்லாம் சொல்லாதீங்க. நான் கூட்டிட்டு போறேன். உங்களை கூட்டிட்டு போறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க.
அண்ணா அப்படி பேசிட்டே இருக்காதீங்க, பக்கத்துல வாங்க.
பக்கத்துலயா? ம் வரம்மா தங்கச்சி.
ஆமாண்ணா வாங்க, அப்பதான் ஒய்ஃப் பாப்பாங்க, வாங்க.
ம் சரிம்மா. என்னம்மா அவ ஏதாவது பாக்குறாளா?
ம் ஆமாண்ணா, பாக்குற மாதிரி தான் இருக்கு. இருங்க நான் பார்த்து சொல்றேன். பாத்துட்டுங்க பாத்துட்டுங்க, நம்ம ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்காங்க. ஏதாவது பேசுங்க பேசுங்க. என்ன இவன் தூரமா நின்னு பேசிட்டு இருந்தவன் திடீர்னு பக்கத்துல போயிட்டான். எதுக்கு இவன் இப்ப அந்த பொண்ணு பக்கத்துல போனா? எதுக்கு போனா? எதுக்கு இவன் இவ்வளவு பக்கத்துல போய் நிக்கிறான்? அறிவு கட்டுவன் அறிவு கட்டுவன். ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோமே, நாலு பேர் நம்மள பாப்பாங்க, அந்த ஒரு சென்ஸ் கூட இல்லாம போய் எப்பயும் பொண்ணு கிட்ட போய் நின்னு வளைஞ்சிட்டு இருக்கான் பாரு இவனாலும். சரி, இவன் எக்கட போனா நமக்கு என்ன வந்தது? அதுக்காக இப்படி பொண்ணு பக்கத்துல போய் நிப்பான்? மூஞ்சி பாரு, என்ன ஏதோ பக்கத்துல போய் குசு குசுன்னு பேசுற மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு காதும் கேட்டு தொலைய மாட்டேங்குதே. கொஞ்சம் பக்கத்துல போய் தான் கேட்போம். அது நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு கேட்கறதுக்காக கிட்ட வரைக்கும் வந்திருக்காங்க. அண்ணா ஒர்க் அவுட் ஆகுது.
என்னம்மா சொல்ற? நிஜமாவா?
ஆமாண்ணா, ஆர்வ கோளாறுல திரும்பி திரும்பி பாத்துறாதீங்க. அண்ணா இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இப்பதான் நம்ம ஃபைனல் ஸ்டெப்புக்கு வரோம். நீங்க என்ன பண்ணுங்க, என் தோள் மேல கை போடுங்க.
ஐயோ இல்ல இல்லம்மா, அதெல்லாம் வேணாம்மா. நம்ம இப்படியே இருப்போம், இப்படியே போயிட்டு இப்படியே பேசுவோம். அவ அதை பார்த்து என்ன பண்றாலும் பண்ணட்டும்.
ஐயோ அண்ணா, நீங்க ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க? உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க. அப்படி நினைச்சிட்டு போடுங்க, எதுவும் ஆகாதுண்ணா. யமுனா உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்புனா, இப்ப இங்க வந்து சொதப்பனா எப்படிண்ணா? அண்ணா, பா வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானையை மட்டும் உடைச்சிடாதீங்க.
அதுக்கு இல்லம்மா தங்கச்சி, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே.
ஐயோ அண்ணா, நானே சொல்றேன், உங்களுக்கு என்ன நான் தயக்கம்? நான் உங்க அண்ணனை தான் நினைக்கிறேன். நீங்க என்ன தங்கச்சியை தானே நினைக்கிறீங்க? உங்க தங்கச்சிய தங்கச்சியா நினைச்சுதானே தோல்ல கைப்படுவீங்க. அப்படி நினைச்சு போடுங்கண்ணா.
அப்படிங்கிற சரிம்மா தங்கச்சி, தங்கச்சி தப்பா மட்டும் எடுத்துக்காத, அண்ணன் தான் சரியா?
அண்ணா எனக்கு தெரியும், நீங்களும் தங்கச்சின்னு நினைச்சே போடுங்க, சரிங்களா? அப்படி என்ன குசு குசுன்னு பேசுவாங்க? இவனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அவன் பக்கத்துல போய் நிக்கிறானே, இவனை என்ன பேசிக்கிறாங்கன்னு ஒண்ணும் போய் கேட்க மாட்டேங்குதே. அண்ணா அண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காண்டாகிறாங்க, நல்லா தெரியுது. நான் சொன்னதை டக்குன்னு பண்ணுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க, பட்டுன்னு பண்ணிடுங்க.
அதுக்கு என்னம்மா, இப்பவே பண்ணிடுறேன்.
அட பாவி, அந்த பொண்ணு தோள் மேல கை போட்டுட்டான். கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி பக்கத்துல போனா இப்போ தோள் மேல கையை போட்டுட்டானா? யார் இவன்? இவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இவன் எதுக்கு இவ தோள் மேல கை போட்டுட்டு இருக்கான்? அடே இருடா, அங்க வந்து வச்சுக்கிறேன் இவனை. இன்னைக்கு ஒன்று இல்ல நாக்கலாம் என் பேர் ஸ்ருதி கிடையாது.
என்னம்மா தங்கச்சி, ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதா?
ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. அங்க பயங்கரமா ஃபயர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வராங்கண்ணா. அண்ணி பக்கத்துல வந்துட்டாங்க, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, யமுனா என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை கரெக்டா சொல்லணும். கேட்கட்டுமா?
என்னம்மா தங்கச்சி சொல்ற, உண்மையாவே பக்கத்துல வந்துட்டாளா?
ஐயோ ஆமாண்ணா, அண்ணி வந்தது மட்டும் இல்ல, முறைக்கவும் செய்யறாங்க.
முறைக்கிறாளா? அது சரி, அவ எப்பவுமே அப்படிதான் இருப்பான். ஒருவேளை அப்படி கூட முறைப்பான்னு நினைக்கிறேன். சரி இப்ப என்னம்மா, நீ தானே ஸ்டார்ட் பண்ணணும், பண்ணு.
இதை பண்ணிடுறேன். சோ ஸ்வீட், நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தா டைம் போறதே தெரிய மாட்டேங்குது. நாள் முழுக்க உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு.
அப்படியா? நீ சொல்றது எனக்கு மனசுக்குள்ள என்னென்னமோ பண்ணுது, வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு.
இருக்கும்டா இருக்கும், வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். இந்த இப்ப உண்மையாவே பறக்க போற பாத்துக்க. நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க சிங்களா இல்ல மேரிடா? இதுக்கு என்ன சொல்றான்னு பாப்போம். மோகனே, நீ என்ன சொல்றங்கிறதுல தான்டா உன் வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
அது அது எப்படி சொல்றது, அது ஒன்றும் இல்லை டார்லிங், நான் சிங்கிள் தான்.
சிங்களா? போதா கறிக்கா அவ உனக்கு டார்லிங்கா? மவனே, இன்னைக்கு நீ செத்தடி. ஹலோ ஹலோ மிஸ்டர்.
எவா அவா? அட நீயா? ஆமா, என்ன இந்த பக்கம்? நான் தான் உன் பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப நீ எதுக்கு என் பக்கத்துல வந்திருக்க? சரி சரி, தள்ளி போ, போய் வேலையை பாரு. எனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்கு, நான் அப்புறமா வந்து பேசுறேன்.
மவனே, என்னை பார்த்தோம் கொஞ்சம் கூட பயம் இல்லாம அவ மேல இருந்து கையை எடுக்காமலையா இருக்க? இன்னைக்கு உன் சோழியை முடிக்கிறதே சரி. மவனே, என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு அவ தோல் மேல கை போடுற உன்ன
ஏய் விடுடி, இப்ப எதுக்கு என்ன அடிக்கிறான்? நீ தானே சொன்ன உன் பக்கத்துல வரக்கூடாதுன்னு. விடுடி.
நான் சொன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு உன் மேல கோவம், அதனால அப்படிதான் சொல்லுவேன். அதுக்காக நீ எவ கூட வேணாலும் போவியா, எவ மேல வேணாலும் கை போடுவியா?
ஏய் விடுடி, அடிக்காதடி, வலிக்குது. மண்டபத்துல எல்லாரும் பாக்குறாங்கடி. ஏய் என்ன? ஏய் என்னடி ஆசத்தீர அடிச்சிட்டியோ? இல்ல இன்னும் அடிக்க ஏதாவது இருக்கா? நீ தானே சொன்ன உன் பக்கத்துலயே வரக்கூடாதுன்னு. அதான் உன் பக்கத்துல வராம அவ பக்கத்துல போனேன். எதுக்கு கோவப்படுற?
நான் அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு உன் மேல கோவம், அதனால அப்படிதான் சொல்லுவேன். அதுக்காக அவ பக்கத்துல போய் டார்லிங் அதெல்லாம் கூட இருக்கட்டும். ஆமா, அவ கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
அது அதான் நீ என்ன டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கல. அதான் டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் சிங்கிள் தானே, அதுதான் முன்கூட்டியே இவகிட்ட அப்படி சொன்னேன். கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன்.
இல்ல டைவர்ஸ் பண்ணல, டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ அப்படி சொல்லணும். மவனே, இதுக்காகவே உன்னை டைவர்ஸே பண்ண மாட்டேன்டா. இங்க பாரு முண்ட கண்ணா, எவ பக்கத்துலயாவது நீ நிக்கிறத பார்த்த உன் கண்ணு ரெண்டு நோண்டிடுவேன் பாத்துக்க. அப்புறம் அந்த கை எவ மேலையாவது போடுறத பார்த்து கையே இருக்காது. கையை உடைச்சிட்டு நானே சோத்தை போட்டு ஊட்டி விட்டுருவேன் பாத்துக்க. பின்னிடுவேன் பின்னி. என்னை மட்டும்தான் பார்க்கணும், என் கூட மட்டும்தான் இருக்கணும்.
ஏய் என்னை விட்டுட்டு போக போறேன்னு சொன்னேன், அப்புறம் உன்னை மட்டும் தான் பார்க்கணும்னா நீ என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்புறம் உன்னை பார்க்க முடியாதுல்ல. எனக்கு வேற யாராவது வேணும்ல.
அது அதான் போகலல்ல, இப்ப உன் கூட தானே இருக்கேன். போகணும்னு தோணுச்சுன்னா போவேன், அதுக்கு முன்னாடிலாம் போக மாட்டேன். இப்போ உன் கூட தானே இருக்கேன். என்னைய பாரு, வேற எவ்வளோயாவது பார்த்து கொன்னுடுவேன்.
அப்போ என் கூட தான் இருப்ப, அப்படிதானே?
அது அண்ணா என்ன ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கே. அண்ணாவா? என்ன அவ அண்ணன்னு சொல்றா? ஆமா ஸ்ருதி, எங்களுக்கு மட்டும் இல்ல அவளுக்கும் அசோக் அண்ணா அண்ணன் தான். என்ன என்ன சொல்ற? எனக்கு புரியல. ஸ்ருதி, உனக்கு பிடிச்சோ இல்ல பிடிக்காமலோ இந்த கல்யாணம் நடந்துருச்சு. ஆனா நீ எங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே, கண்டிப்பா இந்த வாழ்க்கையை ஏத்துப்பேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா என்ன, உன்னோட வரட்டு பிடிவாதம் இருக்க பத்தியா, அது உன்னை ஏத்துக்க விடாம தடுக்குது. உனக்கும் அசோக் அண்ணாவை பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதை நாங்க எப்படியாவது கொண்டு வரணுமேன்னு நினைச்சோம். அதுக்கு தான் இந்த பிளான். சும்மா சொல்லக்கூடாது, நாங்க நினைச்சதை விட ஒரு படி அதிகமாவே இருந்தது. அசோக் அண்ணாக்கு அடி கொஞ்சம் பலம் தான் போல இருக்கே. யமுனா.
ஆமாண்டி, யமுனா, மலர், வெண்ணிலா இந்த மூணு தங்கச்சிங்களும் சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணி உன்னை என் கூட சேர்த்து விட்டுருக்காங்க.
சாரி. சரி நம்ம போலாமா? நான்சி நம்ம போவோம். அதுக்கு என்ன, போயிடுவோம்.
ஏய் என்ன இப்பவாச்சும் என்ன புருஷனா ஏத்துக்கிட்டியா?
ம் ஆமா, இப்ப இல்ல, எப்பயும் உன்னை புருஷனா ஏத்துக்கிட்டேன்.
ஏய் என்னடி சொல்ற? உண்மையாவா? அப்போ என்ன நீ எப்பயோ புருஷனா ஏத்துக்கிட்டியா?
ஆமா, அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் இருக்கோம். ஆனா எனக்கு இஷ்டம் இல்லைன்றதுனால உன் சுண்டு வரல கூட என் மேல படலாம். நீ எவ்வளவு கண்ணியமா நடந்துக்கிட்ட, அதுலயே எனக்கு ஒன்று பிடிச்சிருச்சு. நான் எப்பயும் உன்னை மனசார ஏத்துக்கிட்டேன். ஆனா ஏமனா சொன்ன மாதிரி எனக்குள்ள ஒரு ஈகோ, ஒரு பிடிவாதம், அதுதான் இவ்வளவு நாள் சொல்ல விடாம தடுத்துச்சு. இப்போ நீ இன்னொருத்தி மேல கை போட்டதும் எனக்கு கோபம் வந்துருச்சு. அதான் நீ இப்படி பண்ணிட்டேன். சாரி.
அடி, அப்போ என்னை ஏத்துக்கிட்டு தான் பிடிக்காத மாதிரி நடிச்சிட்டு இருந்தியோ? ஏண்டி இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, இத்தனை நாள் வேஸ்டா போச்சே.
அதான் இப்ப சொல்லிட்டேன்ல, இனிமேலாம் வேஸ்ட் ஆகாது.
ருத்ரி, லவ் you D.
Love you கண்ணா.
மனசுல திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை இனி தழுவு.
இடையில விழுந்தது இள மனசு, இருக்கிற சுகமது பல தின நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான்.
அம்மா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை அண்ணனுங்களும் வர சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயரே, இப்ப வர சொல்லிடுறேன்.
அம்மா நீங்களும் தான், முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் செத்த நேரத்துல மாப்பிள்ளை அண்ணனுங்களும் வந்துருவானுங்க, நீங்க பொண்ணுங்களையும் அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயரே, இதோ பொண்ணுங்களை கூட்டிட்டு வர சொல்லிடுறேன் ஐயரே.
ஆ சரிங்கம்மா.
ஆ அஜய், ஷாம்.
அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
இங்கிருந்தா.